கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் முப்பத்தி ஐந்து முதலாவது வசனம். கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும். இந்த வசனம் தாவீது அவர்கள் இந்த முப்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தை பதிவு செய்கிறார். இவர் எனக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் பண்ணுபவர்களை அவர்களுக்கு நீங்கள் வழக்காட வேண்டும், அவர்களுக்கு தண்டனை தர வேண்டும் என்று ஒரு ஜெபத்தை அவர் முன்வைக்கிறார். ஆனால் இது சரியான ஜெபமா என்று கேள்வி கேட்கின்ற போது இது சரியான ஜெபம் இல்லை. ஏனென்றால் மலைப்பிரசங்கத்திலே மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனத்திலே உன்னை துன்பப்படுத்துபவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு போதிக்கிறார். தாவீது ஏன் இப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுத்து ஏறெடுத்திருக்கணும் அப்படின்னா, அவர் ஒரு அரசராக இருந்த காரணத்தினாலே அவர் ஆட்சி செய்கின்ற போது தொல்லை கொடுக்கிற மக்களுக்காக அவர் ஜெபித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. சரியான ஜெபம் எது அப்படின்னா, நாட்டிலே சமுதாயத்திலே கெடுக்க நினைக்கிறவர்கள், நிர்வாக சீர்கேடு செய்கிறவர்கள், லஞ்சம் பெறுகிறவர்கள், நாட்டை சூறையாடுகிறவர்கள், இவர்களெல்லாம் நாட்டை விட்டு அகற்றினால்தான் நாடு சீர்படும். அந்த அடிப்படையில தான் தாவீது அவர்கள் அரசராக ஆட்சி செய்கின்ற போது இப்படி என்னோடு வழக்காடுகின்ற மக்களுக்கு நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டும் என்று ஜெபித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் இந்த வசனத்தின் பிரகாரம் நமக்கு துன்பப்படுத்துகிறவர்கள், நம்மை எதிர்த்து நிற்கிறவர்கள் எதிர்த்து நிற்கிறவர்கள் அழிந்து போக வேண்டும், காணாமல் போக வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்ளாமல், இந்த நாட்டிலே யாரெல்லாம் பாவத்தை, அநியாயத்தை, அக்கிரமத்தை செய்து நாட்டை கெடுக்கிறார்களோ, நாம் சூழ்ந்திருக்கிற இடத்தை நாசப்படுத்துகிறார்களோ அவர்களை தண்டியும் என்று ஜெபிப்பது சாலச் சிறந்தது. இதை இப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீங்களும் நானும் நம்முடைய ஜெபங்கள் நாட்டை அமைதிப்படுத்துகிற சூழலை உருவாக்க வேண்டும் என்று ஜெபிப்பதுதான் நம்முடைய கடமை. அது நீங்களும் நானும் செய்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.